Welcome back to our teenagers vlog. இந்த வீடியோவில் நம்ம எங்கே போகிறோம்னா, what's the temple name?
Siddheshwar Dham.
Siddheshwar Dham. இப்போ நம்ம சித்தேஸ்வர் நம்ச்சி, நம்ம இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கோம்.
Namchi.
அது ஒரு காட், பெரிய காட், சிவன் டெம்பிள். ஃபர்ஸ்ட் இந்த டெம்பிள் இங்கே தான் லொக்கேட் ஆச்சு. இவர் நம்ம brother, he is my brother.
Hello.
Say hi.
Hello, hi.
Hi. Hi. இவர் அன்எக்ஸ்பெக்டட் மீட் பண்ணோம். நம்ம என்ன பண்ணோம்னா, நேற்று நைட் நம்ம சாப்பிட்டு இருந்தோம். ஸோ இவர் வந்தார், வந்துட்டு பேசினார் ஜாலியாக, எங்கேருந்து வரீங்க அந்த மாதிரிலாம் கேட்டார். நம்ம இந்த மாதிரி சொன்னோம். ஓகே, நீங்கள் நாளைக்கு என்ன பிளான் வச்சிருக்கீங்க, என் கூட வாங்க, நான் கோயில் இருக்கு. நம்மளும் ஆக்சுவலி இங்கே தான் போகலான் இருந்தோம். பட் நம்மளுக்கு பார்த்தீங்களா எவ்வளோ லக்கு, நம்ம வாக்கிங்லேயே போகலான் இருந்தோம். ஸோ நம்ம பட்ஜெட் கம்மியாக இருக்குது, வாக்கிங்லேயே போகலான் இருந்தோம். இவர் வந்தனால நம்ம காரில் கூப்பிட்டு போறாரு. ஜாலியாக இவர் சுற்றி காமிக்கிறேன்னு சொன்னார் இங்கே இருக்கிற பிளேசஸ்லாம். நம்ம வியூ பாருங்களேன் அப்படியே சைடில், அற்புதங்க அற்புதங்க. ஜாலியாக நம்மளும் போயிட்டு இருக்கோங்க.
அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ? கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ?
யூஸ் நம்ம ஃபைனலி நம்ம அப்பாவை பார்க்க வந்தாச்சுங்க, காடை பார்க்க வந்தாச்சு. அப்பா அப்பா அப்பா, மார்னிங் 6:30, சூப்பரான ஒரு கிளைமேட்டோட சூப்பராக கோயிலில் இருக்கோம். இந்த ஒரு மூமெண்ட் எல்லாத்துக்குமே கிடைக்குமான்னு தெரியாது, பட் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் அதை வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிக்கணும். மொபைல் சைலண்ட் மோட். அப்படியே பாருங்களேன் சுற்றியும், அப்பா என்ன ஒரு ஃபீல் கொடுக்குதுங்க. இங்கே தான் காட் இருக்காரு, அப்பா இங்கே இருக்காரு பாருங்க. வெயிட் பண்ணுங்க, உள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணு.
சிவபெருமானுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு ஹால் லொக்கேட் ஆயிருக்கு. அங்கே ஒரு சிலை தெரியுது, அது கீழே தான் கிணறு ஆக்சுவலி இருக்குது. தீர்த்த கிணறுன்னு சொல்லுவாங்க அதை. இந்த மார்பிள்ஸ்லாம் வச்சு அந்த காலத்துலேயே மார்பிள்ஸ்லாம் இருந்தான்னு கேட்டிங்கன்னா மார்பிள்ஸ்லாம் இப்போ தான் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. கோயில் அந்த காலத்துலேயே உருவாயிடுச்சுங்க.
வேற மாதிரி தரமான வியூங்க. யூஸ் இந்த கோயிலோட வரலாறை கொஞ்சம் குட்டியாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். 8ஆம் நூற்றாண்டில் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குறாங்க. யார் உருவாக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சத்ரவேயா சம்திங், அவங்க நேம் எனக்கு தெரில. சர்வ வடிவர்னு ஒருத்தர், அவர் தான் உருவாக்குறாரு. எதுக்காக உருவாக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் நேம் என்ன, சார்தம். சார்தம்னா 4 இதை குறிக்கிறதுன்னு அர்த்தம். நாலாவதாக தான் இந்த கோயில் உருவாயிருக்கு. ஃபஸ்ட்டு ஜெகநாத், ரெண்டாவது கிடர்நாத். கிடர்நாத்னா அந்த இது மேகாலயா கிட்ட லொக்கேட் ஆகிருக்கு. அப்புறம் மூணாவது ராமேஸ்வரங்க, நம்ம ஊர் சேர்ந்த ராமேஸ்வரம் இந்த கோயில். ஏன்னா அங்கே கிணறு இருக்குல்ல, தீர்த்த கிணறு, அதனால இங்கேயும் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு நான் வீடியோ எடுக்கலை. கோயிலுக்குள்ளே அடியில் இருக்குது, அவங்க மேலே தான். ஏன் எல்லாரும் அங்கே போயிட்டு வாழ்க்கையில் ஒரு முறையாச்சு எல்லாரும் பயணிக்கணும், அந்த எப்படி அது சம்திங் அந்த காசிலெல்லாம் இருப்பாங்களா அவங்கள மாதிரி வந்து இங்கே பயணித்து அவங்க கஷ்டங்கள்லாம் இங்கே சொன்னால் தீந்துரும் அப்படின்னு அவர் ஒருத்தர் கட்டுறாரு 208ஆம் நூற்றாண்டில். அப்படிதான் இந்த கோயிலை உருவாச்சு.
இங்கே பாருங்கள், இந்த கோயில் நேம் சேதுபத ராமேஸ்வரம்ங்க. ராமேஸ்வரமோட இது இங்கேயே ஒரு இதாக வச்சுருக்காங்க. அப்புறம் வேறு என்ன, பின்னால் டாய்லெட், அவ்வளோதாங்க. கோயில் தாங்க சுற்றி அற்புதம் இல்லை. நம்மளுக்கு இந்த வாய்ப்பை அமைச்சு கொடுத்த சிவன் பெருமாளே கூப்பிட்ருக்காரு, காலங்காத்தால் நீ வா, என்னை பார்த்து சம்மதி அப்படின்னு. சூரியன் இன்னும் உதயில, மலைகளுக்கு மேலே சிவன் பெருமாளை பார்த்துட்ருக்கோம். என்ன ஒரு அற்புதம் பார்த்தீங்களா? இதெல்லாம் வாழ்க்கையில் கிடைக்கிறதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப ரேருங்க. எல்லாத்துக்குலாம் இந்த மாதிரி கிடைச்சிடாது, ரொம்ப ரொம்ப ரேர். நம்ம ப்ரோ அங்கே பாருங்க, நின்று டாக்கு ஃபீட் பண்ணிட்டுருக்காரு. அப்படியே கோயிலை சுற்றி பாருங்களேன், வேற மாதிரி இல்லை. அப்படியே சிவனை பாருங்களேன், தரமான. எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் சேர்த்து நான் ப்ரே பண்ணிக்கிட்டேன். பட் என்னோட நண்பர்களுக்கும் சேர்த்து ப்ரே பண்ணிக்கிட்டேன், எல்லாத்துக்குமே ப்ரே பண்ணிக்கிட்டேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க. வேறு டாக் வந்து தண்ணி குடிக்குது. கோயிலோட வரலாறு நம்ம காணலாம். ஹே ஹாய் ஹாய் யூஸ். இங்கே நம்ம ஒரு டீ சாப்பிட வந்திருக்கோம். போய் ஃபீட் பண்ணுவார் அவர். அந்த ரெஸ்கியூ இது அனிமல்ஸ் ரெஸ்கியூ டீமில் இருக்கார் அவங்க. ஸோ அதனால அவருக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க பாருங்க ஜாலியாக. நீங்களும் முடிஞ்சால் இந்த மாதிரி பண்ணுங்கள். டெய்லியும் டாகை பார்த்தா கல் எடுத்து அடிக்கிறதோ விரட்டுறதோ கூடாதீங்க. இந்த மாதிரி ஃபீட் பண்ணிங்கன்னா அது எதுக்கு உங்களை துரத்த போகுது? அதனால் முடிஞ்ச அளவு ஃபீட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம மார்னிங் ஒரு டீ சாப்பிட போகிறோம். இங்கேயும் டீலாம் இருக்குது. வச்சு நம்ம டீ சாப்பிட்ருக்கோம். டீ எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், டேஸ்ட் பண்ணி. டீ அற்புதங்க. நம்ம ஊர் அளவுக்கு இல்லைனாலும் ஓகே. பால் டீ சுகர் ஆட் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி டீயை காட்டுறேன். இந்தாங்க டீ. ஓ நோ, ரூம் ரொம்ப இருட்டாக இருக்குது, லைட் போட்டுப்போம். காய்ஸ் ஃபைனலி நம்ம ரூமுக்கு வந்தாச்சு காய்ஸ். வேற மாதிரியான இப்போ அடுத்த ஒரு ட்ரிப்பு, நம்ம அன்எக்ஸ்பெக்டட் ட்ரிப் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு காத்திருக்கு. எனக்கே அது அன்எக்ஸ்பெக்டடாக இருக்குது. அன்எக்ஸ்பெக்டட், சாரி, கொஞ்சம் டைம் ஸ்லிப் ஆகுது மார்னிங்னால, அன்எக்ஸ்பெக்டடாக இருக்குது. ஸோ அந்த ட்ரிப்பு எங்கே எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, டுடே 11 o'clock அந்த ட்ரிப்பு ஸ்டார்ட் ஆகுது. தரமான ஒரு ட்ரிப்புங்க இது. நம்ம விளாக்லேயே தரமாக ஒரு வீடியோ நம்ம கொடுக்க போகிறோம் ரொம்ப நாள் கழிச்சு. அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியாக ட்ராவல் பண்ணுறவங்களுக்குலாம் நிறைய மக்கள் ஹெல்ப் பண்ணி பார்த்துருக்கேன், நான் வீடியோவில் பார்த்துருக்கேன். பட் இப்போ எனக்கு நேரில் ஒன்று நடக்க போகுது. அது என்னன்னு காத்திருந்து பாருங்கள். ஓகேவா? எங்கே போகிறோம், என்ன பண்ணுறோம் எல்லாமே அப் டு அப்டேட்டில் காமிச்சிக்கிட்டே இருக்கேன். இதாங்க நம்ம இருந்த ஹாஸ்டல். இப்படி தாங்க இருக்கும். நீங்களும் வந்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் நான் கீழே கொடுக்குறேன், மறக்காமல் ஹாஸ்டலில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து நம்ம ப்ரோ கீழே வெயிட் பண்ணிட்டுருக்காரு. இப்போ செக் அவுட் பண்ணிட்டு கீழே போகலாம். கீழே போயிட்டு ஃபஸ்ட்டு எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சந்தப்சி தான் போக போகிறோம். நான் எந்த இடம்னு பார்க்குறீங்களா? நான் சும்மா காட்டுறேங்க. We want to go there only. நம்ம அங்கே தான் போக போகிறோம்.
இந்த ட்ரிப் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது, பிளான் எப்படிலாம் மாறும்னு எனக்கும் தெரியாது, பார்க்குற உங்களுக்கும் தெரியாது. Okay, let's go to Sandakphu. தரும் இங்கே பாருங்களேன், கார்லாம் இங்கே இருக்குது, வேற மாதிரி இல்லை. பாய் பாய். அவ்வளோதாங்க, லக்கேஜை வந்துட்டு நம்ம கார் இதாங்க, இதில் தாங்க போக போகிறோம். நம்ம அண்ணன் பாருங்க, ஜாலியாக நம்மளுக்கோசரம் ஓப்பன் பண்ணுறாரு. ஓகே, நம்ம லக்கேஜ் இதில் வச்சுக்க வேண்டியதான், அவரும் இதில் வச்சுக்க வேண்டியதான். Good morning to all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, date 9. Happy Rakshabandhan to all brothers and sisters. I am Naveen. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ச்சியிலேருந்து ரொம்ப அற்புதமான இடத்துக்கு தான் கிளம்ப போகிறோம். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கேங்டாக் போக போகிறோம் கைஸ். எதனால கேங்டாக் பிளானே இல்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்போ நம்ம இவரை பார்த்தோமோ அன்றைக்கே இவர் நம்ம கூட ஃப்ரெண்டாக பழகிட்டாரு. ஆஸ் அ பிரதராக என்னை ட்ரீட் பண்ணிட்டு வராரு. நானும் ஹாப்பியாக தான் இருக்கேன் இவர் கூட சேர்ந்து. இவர் வந்து ஒரு rescue officer. Rescue officer means அனிமல்ஸ்லாம் rescue பண்ணுறவங்க, போய் ஃபீட் பண்ணுறவங்க உள்ளே போய், because இது ஃபாரஸ்ட் தானே, அதனால இவர் போய் ஃபீட் பண்ணுவார் அனிமல்ஸ்க்குலாம். இன்றைக்கி வந்து கேங்டாக்ல ஒரு அனிமல்ஸை ஃபீட் பண்ணணும்னு சொன்னார். நம்ம அங்கே போயிட்டு அவர் ஃபீட் பண்ணுறதை vlog எடுப்போம். அங்கே பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லான பிளேசஸ். வா வா வா, அங்கே தெரிகிறதா, அங்கே தெரிகிறதா உங்களுக்கு? ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேசஸ், பியூட்டிஃபுல்லான பீப்புள்ஸ். எல்லாருமே இந்த உலகத்தில் நல்லவங்களும் கிடையாது, கெட்டவங்களும் கிடையாது. பட் நம்ம பையாவோட ஜாலியாக போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்களேன், அப்பா அப்பா என்ன ஒரு பியூட்டி. மொபைலில் காட்ட முடியல என்னால். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து இந்த மாதிரி இடத்த விசிட் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும், பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த கொடைக்கானல் ஊட்டிலாம் போகிற வேலை எக்ஸ்ட்ரா ஒரு 20,000 ரெடி பண்ணி பர் ஹெட்டுக்கு 50,000 இருந்தால் போதும். சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு சூப்பராக போகலாங்க. எப்படி சொல்கிறதுனா, இப்போ ரொம்ப சேடாக இருக்கீங்களா, ட்ராவல் பண்ணுங்க. ஹாப்பியாக இருக்கீங்களா, ட்ராவல் பண்ணுங்க. கஷ்டமாக இருக்கீங்களா, ட்ராவல் பண்ணுங்க. சந்தோஷமா இருக்கீங்களா, ட்ராவல் பண்ணுங்க. துக்கமாக இருக்கீங்களா, ட்ராவல் பண்ணுங்க. Travel any time to more destination, your mind will always relax. முடிஞ்ச அளவுக்கு ட்ராவல் பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரேன். சுற்றி மிஸ்டாக இருக்கு, நம்மளை ஃபுல்லாக மிஸ்ட்டு மறைச்சிருச்சு. நம்ம பிரதர் சப்ஜி வாங்கணும்னு சொன்னார். சப்ஜினா வேறு எதுவும் இல்லை, காய்கறிஸ் தான். இங்கே பாருங்க மார்க்கெட் இருக்கு. அவங்க பாருங்க டாக்ஸியில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு ஜம்முன்னு போகிறாங்க. ஃப்ரெஷ்ஷான காய்கறிங்க இதெல்லாம், very very fresh. Hi, say hi, hello. அவ்வளோதாங்க, ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப இயற்கையாக இங்கேயே பறித்து இங்கேயே சாப்பிட்றோம் நம்ம காய்கறியை. இந்த மாதிரி வாழ்க்கை இவங்களுக்கு தான் அமைஞ்சிருக்கு, நம்மளுக்கு ஒன்றும் அமையல. நாமளாக சாப்பிட்றதெல்லாமே மெடிடேஷன் மீன்ஸ் நம்ம சாப்பிட்றது எல்லாமே நல்ல காய்கறியும் கிடையாது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே ஃபார்மில் வச்சு இன்ஜெக்ஷன் அந்த மூலியமாக போட்டு இது பண்ணுவாங்க. பட் இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷான காய்கறிஸ்.
ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ். ராவங்களா எதுக்கு ஃபேமஸ்னா புத்தர் டெம்பிள் ஒன்று இருக்குது ராவங்களால. அதை தான் நம்ம இப்போ போய் பார்க்க போகிறோம். இங்கே ரொம்ப எப்படின்னா அந்த வெதர் ரொம்ப சூப்பராக இருக்குது. லைட்டாக மழை பெய்யுது. ஓகே, நோ ப்ராப்ளம், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி பார்ப்போம். பாருங்க, இங்கே தான் இருக்கோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னால் ஒரு அற்புதமான சைனீஸ் ஃபேமஸான கோயில் ஒன்று இருக்குது. அது என்னன்னு உங்களுக்கு காட்டுறேன். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இதுலேருந்து போயிடுவோம். இதெல்லாம் என்னன்னு தெரியுதுங்களா? தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, ஹாப்பிங்க, happy. I very very happy. அப்படியே பாருங்களேன், நம்ம ப்ரோ இங்கே நின்றுருக்காரு. அப்படியே இதை பாருங்க, எப்படி அழகா இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் அப்படியே நம்ம சுற்றி விட்டே போகலாங்க. இது வாக்கிங் வே மாதிரி தான் நம்மளுக்கு. பாருங்க, சுற்றி வரோம் பாருங்க, அம்பிட்டு தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுங்க. வா, what's a beauty, what's a beauty guys. ரொம்பவே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். மீண்டும் நான் ஏன் சொல்லிகிட்டே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தருணம்லாம் வாழ்க்கையில் கிடைக்குமான்னு நான் எதிர்பார்த்தேன், கிடைச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் இப்போ. அப்படியே அந்த வியூவை பாருங்களேன், என்ன ஒரு வியூ பாயிண்ட் பார்த்தீங்களா, அற்புதம்ல. நம்மளால அங்கே போக முடியுமான்னு தெரியல, தூரத்துல இருந்தே பார்த்துட்டோம். Because க்ளோஸ்டுன்னு நினைக்கிறேன் அந்த இது. ஓகே, பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறோம். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். என்ன நான் மட்டும் ஹாப்பியாக இல்லைன்னு நினைக்கிறேன். வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க நம்புறேன். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அடுத்து கேங்டாக் தான் போக போகிறோம். இங்கே சம் லோக்கல்ஸ்லாம் இருக்காங்க, நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. ஓகே, இதோட இந்த வீடியோவை கட் பண்ணிப்போம்.